அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/7/2025 Sivagiri cattle farm YouTube ஷார்ட்ஸில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு காராம்பசு கிடாரி கன்று, ஒரு காராம்பசு காளை கன்று, ஒரு மயிலை கிடாரி கன்று என 3 பதிவுகள் ஒரே ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குது. ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு நிமிஷ பதிவாக இருக்குங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது 10 மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஒரு குவாலிட்டியான காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. குதிரை பொறப்பில் இருக்குங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தாடை அளவான தாடைங்க. கொம்பு ரெண்டு பயிர் கொம்புங்க. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல மொட்டு காம்பாக தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. தாய் மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய். ஷோ குவாலிட்டியான காராம்பசு கன்று கிடாரி கன்று, வயது 10 மாதங்கள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாதது. விற்பனை விலை 28,000ங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையுமே முழுமையாக கேளுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது இரண்டாவது பதிவாக நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு குவாலிட்டியான ஜெட் பிளாக் காராம்பசு கன்று காளை கன்று, வயது 12 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தாடை அளவான தாடைங்க. கொம்பு ரெண்டும் மாறலைங்க. இனவிருத்திக்கு பூச்சிக்கு வளர்த்துறதுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியான ஒரு காராம்பசு கன்று காளை கன்று, அதுவும் ஜெட் பிளாக்கில் மர வெள்ளைப்புள்ளி இல்லாமல் இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக பார்க்கலாம். விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. குடல் புழு நீக்கம் டாக்டர் வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் இன்றைக்கி போட்டிருக்கிறோங்க. முகரம் மாற்றிருக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைகீரி எல்லாம் புதுசு போடுறோம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். குவாலிட்டியான ஒரு காராம்பசு கன்று காளை கன்று நல்ல சூட்டிப்பில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. டிஸ்பிளேல 3 நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் எல்லாம் கேட்டுக்குங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான கன்றுகள் அதிகமாக விற்பனைக்கு காராம்பஸில் கொண்டு வர முடியல. ஒரே பதிவில் நல்ல காலக்கண்ணும் கிடாரிக்கண்ணும் கொண்டு வந்திருக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது 11 மாதங்களான சுழி சுத்தமான குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 தீனி இருக்குங்க. நேரம் 2.5 லிட்டர் கறக்கூடிய ஒரு பால் மயிலை மாட்டுக்கு பிறந்த குவாலிட்டியான கிடாரி கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான ஷார்ட்ஸ் வீடியோ, ரெகுலர் வீடியோ தொடர்ந்து போட்டுகிட்டே வர்றோங்க. மதியம் 2:30லேருந்து 3 மணி வரைக்கும் விற்பனை பதிவு வந்து ஒரு போடுறோம். அது ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து போடுறோம். மாலை பதிவு ஒன்று போட்டுட்டு வர்றோங்க. 2 பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண் விளக்கம் எல்லாமே குறிப்பிடுறோம். தெளிவான மாடுகள் கன்றுகள், அதுவும் குறிப்பாக காங்கேயத்தில் நல்ல மாடுகள் கன்றுகள் வாங்கணும்னா நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். குவாலிட்டியான கிடாரி கன்று விற்பனை விலை வந்து 20,000 ரூபாய். வயது 11 மாதங்கள். நன்றி, வணக்கம்ங்க.